Meenakshi Faculty of Allied Health Sciences B S c Technology courses. Apply now. Kalaignar Magalir Urimai Thogai திட்டத்தில் புதிதாக இணைபவர்களுக்கான விண்ணப்ப பதிவு முகாம்கள் இன்று tamilnadu முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெற உள்ளது. தற்போது ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பெண்கள் மகளிர் உதவித்தொகையை பெற்று வருகிறார்கள். ஆனால் இன்னும் பலரால் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை பெற முடியவில்லை. இந்த சூழலில்தான் ரேஷன் கார்டுகள் விநியோகமும் நிறுத்தி வைக்கப்பட்டது. பிறகு மறுபடியும் அவை வழங்கப்பட்ட நிலையில் புதிதாக ரேஷன் அட்டை வாங்கியவர்கள் இந்த திட்டத்தில் இணைய வேண்டி காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மார்ச் மாதம் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அடுத்த மூன்று மாதங்களில் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்கள் இணைக்கப்படுவார்கள் என்று அறிவிப்பு வெளியானது. அதன்படியே தகுதியான விடுபட்ட மகளிருக்கு உரிமை தொகையை வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. பெண்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்களை உடனடியாக ஆய்வு செய்து இரண்டு மாதத்திற்குள் அவர்களுக்கு உரிமைத் தொகை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் mkstalin உத்தரவிட்டிருந்தார். அதன்படி இன்று முதல் இதற்கான முகாம்கள் தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெற உள்ளது. இதில் அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் பேர் வரை புதிதாக சேரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பங்கள் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மனுக்கள் பெறப்படுகின்றன. விண்ணப்பிக்க ஏதாவது அடையாள அட்டை, வங்கிக் கணக்கு விவரங்கள் மற்றும் குடும்ப ரேஷன் அட்டை போன்ற ஆவணங்கள் தேவை. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களுடன் தேவையான ஒரிஜினல் ஆவணங்களை இன்று நடைபெறும் விண்ணப்ப பதிவு முகாம்களுக்கு கொண்டு வந்து அங்குள்ள அலுவலர்களிடம் அதை காட்டி ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அத்துடன் விண்ணப்பத்தின் தற்போதைய நிலை குறித்தும் இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த முகாம்கள் இலவசமாக நடத்தப்படுவதால் மகளிர் எந்த ஒரு கட்டணமும் செலுத்த தேவையில்லை. முகாம்களில் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்கப்பட்டால் வரும் ஜூலை முதலே வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.